என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. சகரியா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒ- எட்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். இந்நாட்களில் எருசலேமுக்கும் யூதாவுக்கும் நன்மை செய்யும்படி திரும்ப நினைத்தேன், பயப்படாதேயுங்கள். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் எருசலேமையும் யூதாவுக்கும் நன்மை செய்யும்படி அவர் திரும்ப நினைத்தாராம். என் அன்புக்குரியவர்களே, அதே போலவே உடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, உடைய வேலை ஸ்தலத்தில், உடைய தொழில் வியாபாரத்தில், ஊழியத்தின் பாதையில், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் கவலையோடு கூட இருக்கிறீங்களா? அல்லது ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயத்தோடு கூட இருக்கிறீங்களா? இந்த காரியம் என்னவாக முடியும் என்று சொல்லி நினைத்து கொண்டு இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. ஆண்டவர் நன்மை செய்யும்படி உங்களை நினைத்திருக்கிறாரா? உடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நன்மை செய்யும்படி அவர் உங்களை நினைத்திருக்கிறாரா? உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு நன்மை செய்யும்படி உங்களை நினைத்திருக்கிறாரா? ஒருவேளை வேலை ஸ்தலத்தில் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கலாம், படித்து வேலை இல்லாத இருக்கலாம், அல்லது இந்த நாட்களிலே மேல் படிப்பிற்கு கடந்து போகும்படி சூழ்நிலை தேவைகளுக்காக நீங்கள் காத்திருக்கலாம், அல்லது மேல் படிப்புக்கு ரிசல்ட்டுக்காக நீங்கள் காத்திருக்கலாம். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் உங்களுக்கு நன்மை செய்யும்படி அவர் உங்களை நினைத்திருக்கிறாரா? எதை குறித்து நீங்க பயப்படாதீங்க. எருசலேமுக்கும் யூதாவுக்கும் நன்மை செய்யும்படி நான் திரும்ப நினைத்தது போல நான் உங்களை நினைக்கிறேன் திரும்ப அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. உங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலே உங்களுக்கு ஆண்டவர் நன்மை செய்யும்படி திரும்ப நினைக்கிறார். உங்க வாழ்க்கை நீங்க இழந்த ஆசீர்வாதங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ளும்படி ஆண்டவர் உங்களை திரும்ப நினைக்கிறாரு. ஒருவேளை நீங்க செபித்த காரியம் உங்களுக்கு கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனா ஆண்டவர் நன்மை செய்யும்படி உங்களை திரும்ப நினைத்திருக்கிறாரு. சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் சொல்றார், பயப்படாதீங்க என் மகனே, என் மகளே, பயப்படாதே. நான் உனக்கு நன்மை செய்யும்படி திரும்ப உன்னை நினைத்திருக்கிறேன். உனக்கு நான் நன்மையை செய்வேன். கவலைப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். எருசலேமுக்கு யூதாவுக்கு நன்மை செய்யும்படி திரும்ப ஆண்டவர் நினைத்தது போல உங்க வாழ்க்கையை திரும்ப ஆண்டவர் நினைத்திருக்கிறார். ஒரு போல ஒரு சமயம் நீங்க தனிமையில் அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். நான் அனாதை போல இருக்கிறேனே, என்னை விசாரிக்க ஒருவரும் இல்லையே, எல்லாரும் என்னை மறந்து போயிட்டாங்க.
அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்க குடும்பத்தாலே உங்களை ஒதுக்கி வைக்கிற போல நினை பண்றாங்களா? கவலைப்படாதீங்க. ஆண்டவர் நன்மை செய்யும்படி உங்களை திரும்ப நினைத்து, உங்களை தூக்கி போட்டவங்க மத்தியில, ஒதுக்கினவங்கள் மத்தியில, நிந்தித்தவர்கள் மத்தியில, புறம் பேசினவங்க மத்தியில ஆண்டவர் உங்களை உயர்த்துவார், கனப்படுத்துவார். உங்களை ஆசீர்வதிக்கும்படி அவர் உங்களுக்கு நன்மை செய்யும்படி திரும்ப நினைத்திருக்கிறார். பயப்படாதீங்க. ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுதில் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்காக ந- ந- உமக்கு நன்றி சொல்லுகிறேன். தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எருசலேமுக்கும் யூதாவுக்கும் நன்மை செய்யும்படி திரும்ப நினைத்தது போல ஆண்டவரே, இந்த காலை பொழுது உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நன்மை செய்யும்படி ஒவ்வொருவரையும் திரும்ப நினைத்ததற்காக ஸ்தோத்திரம். அவங்க இழந்த ஆசீர்வாதங்கள் ஆண்டவர், நிந்தனைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், இவைகள் நடுவிலே கர்த்தர் பெரியவராக இருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்யும்படி திரும்ப நினைத்ததற்காக ஸ்தோத்திரம். கோடா கோடி நன்றி. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து நீங்க வழிநடத்துங்கப்பா. அவங்க செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. அவங்க தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, வேலை, வியாபாரம், தொழில், ஊழியத்தின் பாதையிலே கர்த்தர் கூட இருந்து நீங்க வழிநடத்த போற தயவிற்காக கோடா கோடி நன்றி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆளுகைக்கு போடுக்கிறேன். இயேசுவின் மூலம் வேண்டுகிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, பயப்படாதீங்க. ஆண்டவர் நன்மை செய்யும்படி திரும்ப உங்களை நினைத்திருக்கிறார். God bless you.